யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் ராஜேந்திரம் அவர்கள் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் தங்கரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சபாரத்னம் சுந்தரேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பிரேமாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், சுஜீவன் சுஜந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வைடூரிகா அவர்களின் அன்பு மாமனாரும், ராஜேஸ்வரி, ராஜநாயகி, ராஜினி, ராஜிதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், உஷாதேவி, சௌமியாதேவி, சதானந்தன், டாக்டர் சண்முகானந்தன் ஆகியோரின் மைத்துனரும், ஜெகதீசன், காலம் சென்றவர்களான திருவாதவூரன், செந்தில்நாதன் மற்றும் கிருபாலினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற நாகராஜா, விஸ்வலிங்கம், ஞானகௌரி, கல்யாணி ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று முற்பகல் பத்து மணி அளவில் பொருளை ஜெயரத்ன மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பிற்பகல் ஒரு மணி அளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பின்னர் பிற்பகல் நான்கு மணி அளவில் பொருளை இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி பிள்ளைகள் தொடர்புகளுக்கு மனைவி பிரேமாதேவி ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஐந்து எட்டு ஐந்து ஐந்து ஏழு ஏழு ஏழு, மகன் சுஜீவன் நான்கு நான்கு ஏழு எட்டு ஒன்று நான்கு எட்டு நான்கு ஒன்று நான்கு நான்கு சுழியம், மகன் சுஜந்தன் ஒன்று ஆறு நான்கு ஏழு இரண்டு எட்டு ஏழு இரண்டு மூன்று ஆறு இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.